முதல் முறை Sabarimala க்கு மாலை அணிபவர்களை கன்னிசுவாமி என அழைப்பார்கள். ஐயப்பனை பிடிக்கும் என்றால் கமெண்ட்ஸ் பண்ணி சுவாமியே சரணம் ஐயப்பா என்று கமெண்ட் பண்ணுங்க. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஒரு மண்டலம் எனப்படும் நாற்பத்து எட்டு நாட்கள் விரதம் இருந்தல் வேண்டும். விரத காலத்தில் மிக இறுக்கமாக பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். மனதால் ஐயப்பனை மட்டும் நினைத்து அவர் பாதம் சரணடைய வேண்டும். விரத காலத்தில் கன்னி சுவாமிகள் கருப்பு மட்டும்தான் அணிய வேண்டும். காலை மற்றும் மாலை குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு ஐயப்பனை மட்டும் நினைத்து வழிபட வேண்டும். விரத காலத்தில் முடிவெட்டிக் கொள்ளுதல் என்பது கூடாது. மது அருந்துதல், பொய் பேசுதல், மாமிசம் உண்ணுதல், கோபம் கொள்ளுதல், கடும் சொற்கள் பேசுதல் என்பன கூடாது. விரத காலத்தில் எவருடன் பேச நேர்ந்தாலும் பேசத் தொடங்கும் போதும் பேசி முடிக்கும் போதும் சுவாமி சரணம் என்று கூற வேண்டும். மாலை அணிந்த பிறகு தூங்கும்போது பாய் தலையிலணி என்பவற்றை தவிர்த்து வஸ்திரத்தை பயன்படுத்தி தூங்க வேண்டும். நீங்கள் மாலை போடுபவர்கள் அப்படின்றால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இல்ல மலை போடுபவர்களுக்கு டேக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலுக்கு PuranaKathaigal சேனலை ஃபாலோ பண்ணுங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.